என் செல்ல குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு இன்று தீர்வு வந்திருக்கின்றது. என் தங்கமே, பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதிகமாகின்றதோ என்று நினைத்து மனவேதனையில் இருந்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய மனவேதனைக்கு மருந்தாகத்தான் இன்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருந்தாயோ, நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கான அழைப்பு வரத்தான் போகின்றது. தானாகவே முன்வந்து அவர் உனக்கு உதவிகளை செய்யத்தான் போகின்றார். என் தங்கமே, அதற்கு உனக்கு தடையாக இருந்த அத்தனை விஷயங்களும் நீங்க போகின்ற நேரத்தில்தான் உன் அம்மா என்னை நீ சந்தித்திருக்கின்றாய். என் தங்கமே, அதனால் உன்னுடைய மனபாரம் முதலில் குறையத் தொடங்கும். நீ இந்த வராகியினுடைய பிள்ளை அல்லவா? நான் உன்னை ஒரு நாளும் கைவிடுவது கிடையாது. சிறு தடைகள் வந்தாலும் அதை உடைத்து நீ நிச்சயமாக மேலே செல்லத்தான் போகின்றாய். உன்னுடைய பொற்காலம் தொடங்க ஆரம்பித்து விட்டது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வராகியானவள் என்னை நீ அலங்காரம் செய்து என்னுடைய அழகை பார்த்து நீ ஆனந்தமடைகின்றாய். என் தங்கமே, நீ என்னுடைய அழகை பார்க்கின்ற நேரத்தில் நான் உன்னுடைய அழுகையை பார்க்கவில்லை என்று நீ நினைத்து கொண்டாயா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய அழுகையை நான் புரிந்து கொண்டு உனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை என்று நீ நினைத்த விஷயத்தை பொய்யாக்குவதற்காகத்தான் உன் வராகி நான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடைய மனச்சுமையை நான் நிச்சயமாக இன்று போக்கிக் கொடுப்பேன். உனக்கு ஆறுதலும் நல்ல மன நிம்மதியையும் உன் தாயானவள் நான் கொடுத்து விடுவேன். உன்னுடைய கர்ம வினைகள் உனக்கு தாங்க முடியாத அளவிற்கு கடுமையான துன்பத்தை நிச்சயமாக கொடுக்கத்தான் செய்கின்றது. அதனால்தான் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை எல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் உன்னுடைய மனதிற்குள்ளேயே நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கர்ம வினைப்படி உன் வாழ்க்கையில் உனக்கென்று விதிக்கப்பட்ட சில உறவுகள், அவர்களை கையாள்வது உனக்கு மிகவும் கடினமான விஷயமாக இருக்கின்றது. அவர்கள் அவ்வப்பொழுது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து பார்த்து என் பிள்ளை நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இங்கு எதுவுமே உன்னுடையது இல்லை என்பதை புரிந்து கொள். உன்னுடைய வினைக்கேற்ப எல்லாமே உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது.
என் தங்கமே, முதலில் மாயைகள் உன்னை சுற்றி நடக்கின்றது என்பதனை புரிந்து கொள். அதிகமாக தியானம் செய்வதற்கு என் பிள்ளை நீ பழக வேண்டும். இறைவனை பற்றிய எண்ணங்களும் தியானமும் உன்னை நிச்சயமாக இது போன்ற துன்பத்தில் இருந்து காப்பாற்றி உனக்கு வாழ்க்கையை இறுதி வரை நல்லபடியாக கடந்து செல்வதற்கு மிகப்பெரிய உதவி செய்யும். என் தங்கமே, நீ இந்த தாயானவள் என்னிடத்தில் கூறிவிட்டாயல்லவா? இனிமேல் தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தனை செய்யாமல் தெய்வத்தை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டே இரு. என் தங்கமே, சில மணி நேரங்கள் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நீ தியானங்கள் செய்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற எல்லா தீய எண்ணங்களும் உன்னை விட்டு நீங்கி உன்னுடைய மனது ஒருநிலைப்படும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். மனதை அமைதிப்படுத்த தெய்வத்தின் முன்னால் அமர்ந்து சில மணி துளிகள் நீ தியானம் செய்தால் உன்னுடைய மனதிற்குள் அமைதி கிடைக்கும். இன்று இரவுக்குள்ளாவது ஒரு முறையேனும் நீ இதை செய்து பார். என் குழந்தை, நீ நினைக்கலாம், அம்மா இது போன்று தியானம் செய்து எனக்கு பழக்கமில்லை என்று. என் தங்கமே, இனிமேல் நீ பழகிக்கொள். தியானம் செய்கின்றவர்களினுடைய மனது அமைதியாக இருக்கும். என் தங்கமே, அந்த மனதிற்குள் தீய எண்ணங்கள் நுழைவதற்கு சற்று பயப்படும். அவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எத்தனை கஷ்டத்தை கொடுப்பதாக இருந்தாலும் அதை எளிதாக அவர்களால் எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையோடு அதை செய்து முடிக்கவும் முடியும். இங்கே ஏற்படுகின்ற பாதி பிரச்சனைகளுக்கு மனக்குழப்பங்கள் தானே காரணம். என் தங்கமே, அந்த குழப்பங்கள் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால் நீ தியானம் செய்யும் பொழுது உன்னுடைய மனது ஒருநிலைப்பட்டு தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் முடிவினை தேடும் பொழுது அதை உன்னால் தெளிவாக எடுக்கக்கூடிய அளவிற்கு உனக்கு மனதில் மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும். என் தங்கமே, இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நீ காணும் பொழுது ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எல்லாவற்றிற்குமே தீர்வு என்ற ஒன்று உண்டு. அதுவும் நம் தாயிடம் இருந்து நமக்கு அது நிச்சயமாக கிடைக்கும் என்று. என் குழந்தையை, இன்று உனக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் நீ உன்னுடைய பூஜை அறையில் அமர்ந்து கொள். என் தங்கமே, நீ அமர்ந்து கொண்டு உன்னுடைய இரண்டு கைகளையும் உன்னுடைய துடைமேல் வைத்து கொண்டு அமைதியாக கண்களை மூடிக்கொள். என் தங்கமே, நீ உன்னுடைய கண்களை மூடுகின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் எடுத்து வெளியில் வீசிவிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த சிந்தனைகள் எல்லாமே உன்னுடைய மனதை கெடுக்கின்ற விஷயங்கள். அவற்றை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய மனதை ஒன்று சேர். தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெறுவதற்காக நீ அதை செய்யப் போகின்றாய். மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுதே உன்னுடைய மனதிற்குள் ஒரு அமைதி தோன்றும். என் தங்கமே, அந்த அமைதி உனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். தெய்வம் உன்னோடு பேசுகின்ற அசிரியை உன்னால் உணர முடியும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளிலும் நீ செய்ய வேண்டும் என்று முயற்சிகளை செய்து பார். தினம் தினம் இதை நீ வழக்கமாக்கிக் கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் பல தெளிவுகள் உன்னால் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவும். இங்கே பாதி பிரச்சனைகள், ஏன் முழு பிரச்சனைகளுமே சரியான புரிதலின்மையால் தான் ஏற்படுகின்றது. ஒருவருக்கொருவர் புரிதல் மிகவும் குறைவாக இருப்பதனால்தான் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்து அதற்கு தீர்வு தேட முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். கோபம் வருகிறது என்று என் குழந்தை வேதனைப்படுகின்றாய். உனக்கே தோன்றுகின்றது, அம்மா என்னுடைய கோபத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை, என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு எனக்கு ஏதேனும் ஒரு வழியை சொல்லுங்கள் தாயே என்று நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு இந்த தியானம் உனக்கு மிக பெரிய உதவி செய்யும். உன்னுடைய நாக்கினை ஒரு நிலைப்படுத்தும். வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் பேசுவதற்கு முன்பாக யோசிக்க வைக்கும். பொறுமையை அதிகமாக்கி கொடுக்கும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அவசரப்பட்டு செய்து கொண்டிருந்த நிலைமை மாறி எதுவாக இருந்தாலும் பொறுமையாக சிந்தித்துதான் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் வளர்த்து கொடுக்கும். என் தங்கமே, அதனால் இன்று அம்மா சொன்னது போல இந்த தியானத்தை நீ செய்து பார். காலையிலும் மாலையிலும் நிச்சயமாக என் குழந்தை செய்யும் பொழுது உனக்கான மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ கண்கூடாக காண முடியும். சோதனைகள் வந்தது என்பதற்காக அதன் பின்னால் இருக்கின்ற சந்தோஷத்தை மறந்து என் குழந்தை நீயே உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு எதிராக திருப்பிக் கொண்டாய். ஆனால் எப்பொழுது தியானம் செய்ய ஆரம்பிக்கின்றாயோ அப்பொழுதிலிருந்தே நீ மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையை பெறப்போகின்றாய் என்று அர்த்தம்.
மனது பொறுமையோடு கோபப்படாமல் பேசுகின்ற வார்த்தையில் கவனத்தோடு இருந்தாலே போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக எதிரில் நிற்கின்றவர்கள் உன்னை பார்த்து அமைதி கொள்ள வேண்டுமே தவிர உன்னுடைய முகத்தை பார்த்தவுடன் உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற எண்ணங்கள் அவர்களை கோபப்படுத்தக்கூடாது. உன்னுடைய அமைதி உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் அமைதியை கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் கோபத்தை வெளிப்படுத்தி தேவையில்லாத சிந்தனைகளை யார் மனதிலும் வளர்த்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.